வணக்கம்மா. இப்போ வந்து வாராகி அம்மனுக்கு நான் எலுமிச்சை மாலை கட்டி போட்டு கும்பிட்றதாங்க இன்னைக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி சின்னதாக எலுமிச்சை மாலை போட்டு கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. நம்ம பதினோரு எலுமிச்சம்பழம் ஒத்த போட வர்ற மாதிரி கொறுத்துக்கலாங்க. கீழே வந்து நான் தட்டில் இன்றைக்கி அம்மாவுக்கு வெத்தலை அடுக்கிட்டு இன்றைக்கி அம்மாவை நான் வச்சுக்க போகிறேங்க. அதில் நான் எந்த மாதிரி கும்பிட்றேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேங்கம்மா. இதே மாதிரி கும்பிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனை, கடன் பிரச்சனை, நம்ம கஷ்டம், குழந்தை இல்லா பிரச்சனை, குழந்தைங்களுக்கு படிப்பு வரலையா, இதுக்கெல்லாம் அனைத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் இன்றைக்கி நான் இந்த மாதிரி கும்பிட்றத நான் உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு நான் கும்பிட்றேங்க. அது மாதிரி பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் கும்பிடுங்க. வெத்தலை சுற்றிலும் அடுக்கிக்கலாங்க. வெத்தலை அடிக்கலாம், அப்படி இல்லையா நம்ம வேறு ஏதாவது இலை கூட அடுக்கிக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். சாமிக்கு என்ன பிடிக்குதோ நம்ம அது மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் சிவனையும் வாராகி அம்மன் சிலையும் தாங்க வைக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல வாராகி அம்மன் சிலை வச்சிட்டோங்க. வந்து சிவன் வச்சிட்டோம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பக்கம் விளக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் இடம் விட்டுருக்குங்கம்மா, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மொதல் நாள் இப்போ வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பௌர்ணமியோ பஞ்சமியோ இந்த மாதிரி மொதல் நாள் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மறுநாளைக்கு இதை கொஞ்சம் நீட்டாக எடுத்துக்கலாங்க. அரளியும் கொஞ்சம் போட்டுக்கலாம், செவ்வரளியாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம முன்னாடி வந்து இப்போ வாராகி அம்மனுக்கு நம்ம எலுமிச்சை மாலை விக்கிரகத்துக்குங்க இந்த மாதிரி எலுமிச்சை மாலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பூ வைக்கிறதுக்கு விருப்பம் இருக்குதோ அந்த பூ நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நான் சுற்றிலுமே எலுமிச்சங்கனி தாங்க வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பூவுன்னா பூ வச்சுக்கலாம், இல்லை எலுமிச்சங்கனின்னா எலுமிச்சங்கனி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரியே சுற்றிலும் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு நம்ம பூ வச்சுக்கலாம். அப்படி இல்லையா எலுமிச்சம்பழம் வைக்கலையா பூ வச்சுக்கலாங்க.
நம்ம விருப்பம்தான், என்ன பூ வேணாலும் நம்ம அம்மாவுக்கு. அன்னைக்கு சிவனையும் சேர்த்து வச்சு கும்பிட்றோங்கம்மா. அது ரொம்ப ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நம்ம கஷ்டம் தீர்றதுக்கு, குடும்ப ப பிரச்சனை தீர்றதுக்கு, எல்லாத்துக்கும் குடும்ப கஷ்டம், மன கஷ்டம் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. இப்போ வந்து அம்மாவுக்கு நம்ம கொஞ்சம் அரளி வச்சுட்டு நமக்கு என்ன பூ விருப்பம் இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி தான் நான் அலங்காரம் பண்ணி கும்பிட்றேன் அப்படிங்கிறத நானும் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. இப்படி செம்பருத்தி கிடச்சுன்னா செம்பருத்தி வச்சுக்கலாம். இந்த ப்ளூ கலர் சங்கு பூவு ப்ளூ கலராக இருந்தாலும் வெள்ளை கலராக இருந்தாலும் ரொம்ப நல்லதுங்கம்மா இந்த பூ வச்சு கும்பிட்றது நமக்கு. அதனால் இந்த பூ கிடைச்சாலும் வைக்கிற மாதிரி, ஒரு பூ கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, வைக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. நம்ம எப்படி நம்ம மனசார அம்மாவுக்கு நம்ம எப்படி கும்பிட்டாலும் அம்மா மனம் இறங்கி நம்ம கஷ்டத்தை தீர்த்து வச்சிருவாங்கங்க. இதே மாதிரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம அம்மாவுக்கு கும்பிட்டுக்கலாங்க. இதுவே நம்ம வந்து பஞ்சமி பௌர்ணமிக்கு இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி லெமன் மாலை போட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு, குடும்பத்துக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம தான் இதை மிஸ் பண்ணாமல் கும்பிடணும். வீட்டில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி கும்பிடுற மாதிரி பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு இப்போ நம்ம இதில் வந்து விளக்கு வச்சுக்கலாங்க. நான் அன்றைக்கி மண் விளக்கு தாங்க வைக்கிறேன். மண் விளக்கு வச்சுட்டேங்க. இப்போ வந்து நம்ம இதே மாதிரி கும்பிட்றதுனால நமக்கு ரொம்ப நல்லதுங்கம்மா. அதனால வாரத்தில் ஒரு நாள் ஒன்று வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ இல்லை பௌர்ணமியோ இல்லை பஞ்சமி, இந்த மாதிரி ஏதோ ஒரு நாள் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கும்பிட்றதுக்கு லெமன் வச்சு மண் விளக்கு போட்டு இதுலேயே இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்கம்மா. அதை பொடி பண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இது வந்து வாசனை நல்லா இருக்குங்க. இன்னும் அம்மாவுக்கு வாசனை பொருள் ரொம்ப பிடிக்கிறதுனால பச்சை கற்பூரம் ஜவ்வாது இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பஞ்சு திரி எடுத்து ஒன்றா முறுக்கி நம்ம அதையே போட்டுக்கலாங்க. அன்னைக்கு வாரத்தில் ஒரு நாள் ஒன்று பௌர்ணமிக்கோ பஞ்சு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இந்த மாதிரி கும்பிட்றதுங்கிறத இதையும் உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொல்கிறேன்.
எந்த கஷ்டமும் வீட்டில் இருக்காதுங்க. குழந்த குட்டிங்களும் படிப்பும் நிம்மதியாக படிப்பாங்க. வீட்டில் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாயிருங்க. அதனால் ஏதோ ஒரு நாள் பௌர்ணமி பிடிச்சிக்காங்க. அப்படி இல்லையா செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி பிடிச்சிக்கலாங்க. வந்து நமக்கு பூ எவ்வளோ போட முடிஞ்சாலும் நம்ம போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு பூவெல்லாம் நிறையா போடலைங்க, லெமன் தான் வாங்கினதுனால லெமன் நிறைய வச்சுருக்கிறேன். நம்ம விருப்பம்தாம்மா பூ வைக்கிறதெல்லாம். நம்ம ஒரு பூ ரெண்டு பூ இருந்தால் கூட வச்சு கும்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விளக்கேற்றுறதுனால இப்போ அம்மாவுக்கு விளக்கு போட்டுக்கலாங்கம்மா. இதே மாதிரி கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் மாற்றம் தெரியுங்க. ரொம்ப நல்லதும் நம்ம வீட்டுக்கு. இந்த மாதிரி பண்ணி கும்பிடுங்க. அம்மாவுக்கு நம்ம பானகம் கொடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மஞ்சள் தண்ணி தான் கொடுக்குறேங்கம்மா. நம்ம என்ன விருப்பப்பட்டு கொடுத்தாலும் அம்மா குடிச்சிக்குவாங்க பாருங்கள். இந்த மாதிரி கும்பிட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம். அம்மா, உன் மேலே நான் பாசம் வச்சுருக்கேன்னா இல்லை என் மேலே நீ பாசம் வச்சுருக்கிறியான்னு எனக்கு தெரியலம்மா. ஆனால் நான் பச்சை தண்ணியை கொடுத்தா கூட நீ குடிச்சிக்கிற. இந்த ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணியிருக்கிறேன்னா இல்லை போன ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணேன்னா எனக்கு தெரியல. இந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அத்தா. எல்லாருக்கும் நீ இந்த அருள்வாக்கு சொல்லணும், எல்லாருக்கும் இந்த அருள்வாக்கு நீ கொடுக்கணும். எல்லா மக்களும் நல்லா இருக்கிற மாதிரி நீ தான் அத்தா பார்த்துக்கணும். வணக்கம்மா. இன்றைக்கெல்லாம் என் கையில் ஒரு பைசா கூட இல்லைங்க. வெறும் மஞ்சள் தண்ணி தான் நான் அம்மாவுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு பத்து கான ஸ்பூனு நான் கொடுத்துருப்பேங்கம்மா அம்மாவுக்கு. எல்லா வீட்லேயும் அம்மா இந்த மாதிரி குடியிருந்து எல்லா மக்களையும் அம்மா காப்பாற்றணும். இதை தாங்க நான் நினைப்பேன் எப்போவுமே. எல்லாருமே நல்லா இருக்கணும். ஆத்தா எல்லா மக்களுக்கும் கூட இருந்து காப்பாற்றணுங்க. இதே மாதிரி எல்லா வீட்லேயும் இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்கணுங்க. நான் அதை தான் நினச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கும்பிடுங்கம்மா. வணக்கம்.